இன்னும் நிறையா விஷயம் சொல்கிறது அந்த சீரியல் அவங்க என்னென்ன படுறாங்கன்றலாம். காரணம் ஆம்பளைகளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் வந்த பின்னாடி சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. எப்பயுமே அவங்க சீரியல் பார்த்துக்கிட்டா எப்பயாவது இடைவெளியில் இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் அப்படின்னு ஒரு தோசை கிடைக்கும். அடுத்த தோசை வரைக்கும் இன்னொரு விளம்பரத்தை காத்துக்கிட்டே உட்காந்துருப்பார். அப்படி இன்னொரு அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா ஃபுல்லாக டிவியை பார்த்துக்கிட்டே ஒரு தோசை சுட்டுச்சு. முகம் ஃபுல்லாக டிவியில் இருக்குது, கை மட்டும் இந்த பக்கம். அப்படி மாவு ஊற்றுச்சு, தோசையை பிரட்டி போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து அவர் தட்டில் சொத்துன்னு போடுச்சு. அவர் பார்க்குறாரு, அப்படி ஒரு கலர் கருப்பு, அகில உலக இந்தியாவிலும் பார்த்துருக்க முடியாது. என்னடி தோசை இப்படி கருப்பாக இருக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா அந்த அம்மா தோசைகளை திருப்பி வச்சு அதில் மாவு ஊற்றிருந்துருக்கு. ஃபுல்லாக இங்கே பார்த்துக்கிட்டே இருந்தனால அந்த அளவுக்கு. இன்னொன்று அவங்க நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்திருப்பாங்க. அது இன்னைக்கு வேணும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீடு கட்டணும்னு சொல்லி குழப்பிட்டு போயிட உண்டு. நிறையா இடத்துல பார்க்க சொல்லுவாங்க, வீடு அப்படியே கண்ணில் வச்சுக்கிற மாதிரி இருக்கணுங்க, கண்ணில் ஒத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். ஐயா மண்ணில் வச்சுக்கிற மாதிரி தான் நான் வீடு கட்டுற பார்த்துருக்கேன், இது என்ன கண்ணில் வச்சுக்கிற மாதிரி எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.